செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விசுவாச வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி பதினொன்று பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் அஷ்டமி திதி. இன்றைய அஷ்டமி திதி பகல் பத்து மணி இருபது நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு நவமி திதி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். மாலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரம். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். சுகர்ம நாம் யுகம், கௌளவ கணம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. சித்திரையும் சுவாதியும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரும்போது சித்தியோகம். ஆக இன்றைய தினம் நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. இன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் அன்பஷ்டகா என்று போடப்பட்டிருக்கிறது. அன்பஷ்டகா என்றால் சிராத்தங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடுகள் செய்வதற்கு மிக ஏற்ற தினம். தில ஹோமங்கள் தில தர்ப்பணங்கள் செய்வதற்கும் ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினம் காலை எட்டு மணி முப்பத்தாறு நிமிடத்திற்கு கர்ப்போட்டம் முடிகிறது. ஆகவே இந்த வாரம் கர்ப்போட்டம் இன்றைய தினம் காலை எட்டு முப்பத்தாறு நிமிடத்திற்கு முடிகிறது. ஆகவே இந்த வாரத்தில் கடந்த ஒரு பன்னெண்டு நாட்களாக இருந்த அந்த கர்ப்போட்ட காலத்திலே அந்த கர்ப்போட்டம் ஆரம்பித்தது டிசம்பர் இருபத்தொன்பது டிசம்பர் இருபத்தொன்பது முதல் ஜனவரி பன்னிரெண்டு பதினொன்று வரை இருந்த அந்த கர்ப்போட்ட காலத்தில் இந்த இரண்டு வார காலத்திலே பெரிதாக மழை பொழியவில்லை. இந்த கர்ப்போட்ட காலத்திலே மழை பொழிந்திருந்தால் கர்ப்பம் உடைந்து விட்டது என்று அர்த்தம். மழை பொழியாதால் அடுத்த வருடம் நல்ல மழை காத்திருக்கிறது, பெரிய மழையை காத்திருக்கிறது. அடுத்து இன்றைய தினம் கூடாரவள்ளி. இன்றைய தினம் மார்கழி இருபத்தி ஏழு மார்கழி இருபத்தி ஏழு என்பது கூடாரவள்ளி என்று கூறுவார்கள். ஆழ்வார் ஆச்சாரியர்களே ஆண்டாள் திருப்பாவை பாடியிருக்கிறார். அந்த ஆண்டாள் பாடிய திருப்பாவையில இருபத்தி ஏழாவது அந்த திருப்பாவை இருபத்தி ஏழாவது செய்யுள் என்பது செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை என்று எப்படி கூடுகிறோமோ அதை போலவே அதே அர்த்தத்திலேயே வரக்கூடிய கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, அதாவது கூடாரை வெல்கின்ற சீர்மிகுந்த கோவிந்தா என்று உன் தன்னை பாடி பறைகொண்டு யாம்பெரும் சன்மானம் என்று தொடங்கக்கூடிய அந்த பாசுரம். இந்த பாசுரத்தை இன்றைய தினம் இரண்டு முறை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இன்றைய தினத்திலே ஞாயிற்றுக்கிழமை பகல் நேரத்திலே எல்லா பெருமாள் கோயில்களுக்கும் ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் மாலை மாற்றுதல் என்ற உற்சவம் நடக்கும். அதை தரிசனம் செய்து திருப்பாவின் முப்பது பாசுரங்களையும் இன்றைய தினம் பாராயணம் செய்தால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். திருமணத்திற்காக எவ்வளவோ செலவு செய்கிறீர்கள், எந்தெந்த கோயிலுக்கோ சென்றுவிட்டு வருகிறீர்கள், எதுவும் பிரயோஜனம் இல்லை என்று சிலர் நினைக்கிறார்கள்.
அதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய விதமாக ஒரு சிறந்த ஒரு பரிகாரம் இன்றைய தினத்திலே பெருமாள் கோயிலுக்கு சென்று ஆண்டாள் ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் மாலை மாற்றும் உற்சவம் நடக்கும். அதை நீங்கள் தரிசனம் செய்து திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் நீங்கள் பாராயணம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக எப்படிப்பட்ட தோஷங்களும் விலகி நிச்சயமாக திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். இன்றைய தினம் அஷ்டமி என்பது காலை பகல் பத்து இருபது வரை இருக்குது. அதன் பிறகு நவமி வருகிறது. அடுத்து நாளை தினம் திங்கட்கிழமை, விசுவாச வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை திங்கட்கிழமை என்று பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை நவமி திதி. அதன் பிறகு தசமி திதி. இரவு ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை சுவாதி நட்சத்திரம். அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். திருதி நாமயுகம் கரசேகரணம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. திங்கட்கிழமையும் சுவாதியும் சேரும்போது அமிர்த யோகம், திங்கட்கிழமையும் விசாகம் சேரும்போது மரண யோகம். ஆகிய திங்கட்கிழமையான நாளை தினம் இரவு ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு மரண யோகம். நாளை தினத்திலே நவமி முடிந்த பிறகு பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். சுவாதி நட்சத்திரம் மிக மிக உத்தமமான நட்சத்திரம், நல்ல கரணம். ஆகவே நாளை தினம் பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். முக்கியமாக இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற சுவாதி நட்சத்திரத்திலே லட்சுமி நரசிம்மரை வணங்குவது மிகவும் சிறப்பானது. திங்கட்கிழமை என்று மாலை நேரத்தில் லட்சுமி நரசிம்மரை வணங்கினால் எல்லா வகையான இன்பங்களும் கிடைத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக தோஷங்கள் எல்லாம் விலகும். அடுத்து செவ்வாய்க்கிழமை விஸ்வாச வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி பதிமூன்று பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று பகல் மூன்று மணி பதினெட்டு நிமிடம் வரை தசமி திதி, அதன் பிறகு ஏகாதசி திதி. செவ்வாய்க்கிழமை விசாகம் நட்சத்திரம் இரவு பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை விசாகம் நட்சத்திரம், அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். சூலம் நாமிகம் பத்திரை கரணம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை விசாகம் சேரும் போது மரணயோகம், செவ்வாய்க்கிழமை அனுஷம் சேரும் போது சித்தியோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை என்று இரவு பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை மரணயோகம், அதன் பிறகு சித்தியோகம் என்ற அளவில் இருக்கிறது. பொதுவாக வருகின்ற செவ்வாய்க்கிழமை பதிமூன்றாம் தேதி அன்று திருக்கணிதப்படி அன்றைய தினம்தான் போகி பண்டிகை. போகி பண்டிகை என்பது பொதுவாக எல்லா இடங்களிலும் பதினான்காம் தேதி புதன்கிழமை போகி பண்டிகை கொண்டாடுகிறார்கள். பதினைந்தாம் தேதி தான் ஜனவரி பதினைந்து தான் பொங்கல் பண்டிகை கொண்டாடுகிறார்கள். ஆனால் விஞ்ஞான அடிப்படையில் பார்க்கும்போது, திருக்கணித அடிப்படையில் பார்க்கும்போது மகரத்திலே சூரியன் புதன்கிழமை என்று பகல் மூன்று மணி ஏழு நிமிடத்திற்கு வந்து விடுகிறது. ஆகவே பதினான்காம் தேதியே மாதம் பிறப்பதனால் அன்றைய தினம்தான் தை ஒன்னாம் தேதி என்று வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் பல பஞ்சாங்கங்களிலும், பொதுவாக எல்லா பஞ்சாங்கங்களிலும் கேலண்டர்களிலும் பதினைந்தாம் தேதி தான் பொங்கல் பண்டிகை என்று போடப்பட்டிருக்கிறது. ஆனால் சரியாக நீங்கள் பார்த்தீமையானால் புதன்கிழமையைத்தான் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட வேண்டும். ஜனவரி பதினான்காம் தேதி புதன்கிழமை தான் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட வேண்டும். அடியனும் என்னுடைய அடியனுடைய வீட்டிலே புதன்கிழமை தான் பொங்கல் கொண்டாட இருக்கிறேன். போகி என்பது செவ்வாய்க்கிழமையே வருகிறது. திருக்கணிதப்படி செவ்வாய்க்கிழமை போகி பண்டிகை. புதன்கிழமை பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதுதான் மிகவும் சிறப்பானது. ஆனால் ஊரெல்லாம் வியாழக்கிழமை கொண்டாடுகிறார்கள். அதாவது பொதுவாக என்றைக்கு கொண்டாடினாலும் தவறில்லை. ஆனால் மிக மிக நல்லது என்றால், நல்ல பலன்களை பெற வேண்டும் என்றால் புதன்கிழமை பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதுதான் மிகவும் சிறப்பானது. அதற்கு முன்பாக போகி பண்டிகை செவ்வாய்க்கிழமை கொண்டாடுவதுதான் மிகவும் சிறப்பானது. அடுத்து புதன்கிழமை விசுவாச வருஷம் மார்கழி மாதம் முப்பதாம் தேதி ஜனவரி பதினான்கு பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. புதன்கிழமை என்று ஏகாதசி திதி. அன்றைய ஏகாதசி திதி மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு துவாதசி திதி வருகிறது. புதன்கிழமை அனுஷம் நட்சத்திரம் மிக மிக உத்தமான நட்சத்திரம். அந்த அனுஷம் நட்சத்திரம் இரவு மூன்று மணி நான்கு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு கேட்ட நட்சத்திரம் வருகிறது. கண்டம் நாம் யோகம் பாலவக்கரணம் நேத்திரம் மூன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. அனுஷமும் கேட்டையும் புதன்கிழமை சேரும் போது சித்தியோகம். ஆகிய புதன்கிழமை நாள் முழுவதுமாக சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய சுப நாள். எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஆக்சுவலாக அதாவது விஞ்ஞான முறைப்படி பார்த்தால் அன்றைய தினம்தான் மாத பிறப்பு. புதன்கிழமை தான் மாத பிறப்பு. புதன்கிழமை தான் உத்தராயண புண்ணிய காலம். எல்லா பஞ்சாங்கப்படியும் உத்தராயண புண்ணிய காலம் புதன்கிழமை தான் வருகிறது. ஆகவே புதன்கிழமை பகல் மூன்று மணி ஏழு நிமிடத்திற்கு மாதம் பிறந்து விடுகிறது. ஆகவே அன்றைய தினம்தான் நீங்கள் தைப்பொங்கல் கொண்டாட வேண்டிய தினம். ஆனால் கேலண்டர்களும் பல பஞ்சாங்கங்களிலும் ஞாயிற்று இதை வியாழக்கிழமை என்று, அதாவது பதினைந்தாம் தேதி என்று அரசு விடுமுறையே பதினைந்தாம் தேதி பதினைந்தாம் தேதி என்று தான் வருகிறது. ஆகவே பதினைந்தாம் தேதி பொங்கல் கொண்டாடுகிறார்கள். ஆனால் சரியாக நீங்கள் கொண்டா பொங்கல் கொண்டாடி சரியான பலன்களை பெற வேண்டுமானால் புதன்கிழமை தான் பொங்கல் பண்டிகை கொண்டாட வேண்டும். அடியனுடைய திருமாளிகையிலும் புதன்கிழமை தான் நான் பொங்கல் கொண்டாட இருக்கிறேன். அன்றைய தினம் ஏகாதசி திதி, புதன்கிழமை என்று ஏகாதசி திதி. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு ஏகாதசி இருக்குது. அன்றைய ஏகாதசி சஃபலா ஏகாதசி, தூய்மையான பலன்களை தருகின்ற ஏகாதசி என்று பொருள். அன்றைய தினம் பல வகைகளை நைவேத்தியம் செய்து அதை சாப்பிட வேண்டும். அதன் மூலமாக எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக அன்றைய தினம் சஃபலா ஏகாதசி என்று நீங்கள் ஏகாதசிகளை விரதம் இருந்து பெருமாளை ஆராதனை செய்தால் உங்கள் ஜாதகத்திலிருந்து ஜாதகத்தில் இருந்த தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விரைவில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். புதன்கிழமை அனு அனுஷம் நட்சத்திரம் சேர்வது மிக மிக சிறப்பானது. அதற்கு பேர் புத அனுராதா, புதானுராதா என்று கூறுவார்கள். அதை நம்முடைய SRINIVASAN PANCHANGAத்தில் குறிப்பிட்டிருக்கிறேன். அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகள் ஒன்றுக்கு பல மடங்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றுதான் இருக்கிறது. அன்றைய தினம்தான், அதாவது புதன்கிழமை ஏகாதசி அனுஷம் நட்சத்திரம் கூடிய அன்றைய சஃபலா ஏகாதசி என்றுதான் பொங்கல் வைத்து கொண்டாடுவது மிக மிக சிறப்பானது. நம்முடைய SRINIVASAN PANCHANGAத்திலும் திருக்கணிதப்படி அன்றைய தான் பொங்கல் பண்டிகை என்று போட்டிருக்கிறேன். திருக்கணிதப்படி பொங்கல் பண்டிகை, பொங்கல் வைக்க நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. புதன்கிழமை பொங்கல் வைக்க நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இந்த நேரத்தில் பொங்கல் வைப்பு தான் மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் உத்தராயண புண்ணிய காலம். முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கும் ஏற்றதனமாக இருக்கிறது. உத்தராயண தர்ப்பணங்கள் விடுவதற்கும் நன்ற நல்ல தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் உத்தராயணம் தர்ப்பணம் விடுவர்கள் உத்தராயணம் தர்ப்பணத்தை முடித்துவிட்டு அதன் பிறகு பொங்கல் பண்டிகை வைப்பது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம்தான் மகர ஜோதி, அதாவது சபரிமலையில மகர ஜோதி தெரிகிறது. பொதுவாக தை ஒன்னாம் தேதி என்ற கணக்கில் தான் மகர ஜோதி அங்கே கொண்டாடப்பட இருக்கிறது. அது அதன்படி பார்த்தால் கேரளாவில் கூட ஜனவரி பதினான்கு தான் மகர சங்கராந்தி. அன்றைய தினம்தான் தை ஒன்று, அன்றைய தினம்தான் மகர ஜோதி தெரிகின்ற நாள். ஆகவே பொங்கல் வைப்பதற்கு புதன்கிழமை மிக மிக உத்தமானது. வியாழக்கிழமை விட புதன்கிழமையே மிக மிக உத்தமானது. அடுத்து வியாழக்கிழமை விசுவாச வருஷம் தை மாதம் ஒன்னாம் தேதி, அந்த தை ஒன்னாம் தேதி வாக்கியப்படி அந்த நாள் குறிக்கப்படுகிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி தை மாதம் ஒன்னாம் தேதி ஜனவரி பதினைந்து பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை துவாதசி திதி. அன்றைய துவாதசி திதி இரவு எட்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு திரோதசி திதி வருகிறது. அன்றைய தினம் கேட்ட நட்சத்திரம் இரவு ஐந்து மணி, அதாவது மறுநாள் விடியற்காலை ஐந்து நாற்பத்தி எட்டு வரை உங்களுக்கு கேட்ட நட்சத்திரம். அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். விருத்தி நாம் யுகம், கௌளவ கரணம், நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. வியாழக்கிழமை கேட்டையும் சேரும்போது பிரபல அரிஷ்ட யோகம். வியாழக்கிழமை மூலம் சேரும்போது சித்தியோகம். ஆக வியாழக்கிழமை என்று நாள் முழுவதுமாக மறுநாள் விடியற்காலை ஐந்து நாற்பத்தி எட்டு வரை பிரபல அரிஷ்டயோகம், அதன் பிறகு சித்தியோகம் என்ற அளவில் இருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் சுபகாரியங்களை தவிர்க்கப்பட வேண்டும். வியாழக்கிழமை செய்யக்கூடிய சுபகாரியங்கள் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்காது. அன்றைய தினம் கரிநாள், சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். வாக்கிய பஞ்சாங்கப்படி அன்றைய தினம் பொங்கல் பண்டிகை வருகிறது. திருக்கணிதப்படி புதன்கிழமை தான் பொங்கல் பண்டிகை. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கப்படி அன்றைய தினம் பொங்கல் பண்டிகை இருக்கிறது. பொங்கல் பண்டிகை வியாழக்கிழமை கொண்டாடுபவர்கள் பொங்கல் வைக்க நேரம் காலை ஒன்பது நாற்பத்தைந்து முதல் பதினோரு மணி வரை பொங்கல் வைப்பதற்கு ஏற்ற நேரமாக இருக்கிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை விசுவாச வருஷம் தை மாதம் ரெண்டாம் தேதி ஜனவரி பதினாறு பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று திரோதசி திதி. அன்றைய தினம் திரோதசி திதி இரவு பத்து இருபத்தி ரெண்டு வரை இருக்கிறது. அதன் பிறகு சதுர்தசி திதி வருகிறது. வெள்ளிக்கிழமை மூலம் நட்சத்திரம் நாள் முழுவதுமாக அறுபத்தி நாளைக்கு ஒரே நட்சத்திரமாக மூல நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் துருவம் நாமயுகம், கரசேகரணம், நேத்திரம் பூஜ்யம், ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை மூலம் நட்சத்திரம் சேரும்போது அமிர்த யோகம். ஆக வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமாக அமிர்த யோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் பிரதோஷம். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்தால் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் மாட்டுப் பொங்கல். திருக்கணிதப்படி வியாழக்கிழமை மாட்டுப் பொங்கல், ஆனால் வாக்கியப்படி வெள்ளிக்கிழமை மாட்டுப் பொங்கல். பொதுவாக மாட்டுப் பொங்கல் என்பது ஒரு நாள் முன் பின் செய்யலாம். ஆனால் பொங்கல் பண்டிகை என்பது பதினாலு செய்வதுதான் மிக சிறப்பானது. அன்றைய தினம் திருவள்ளுவர் தினம். திருவள்ளுவர் தினம் அரசாங்க கெஜெட்டில் அன்றைய தினம் திருவள்ளுவர் தினம் என்று இருக்கிறது. ஆனால் திருவள்ளுவர் பிறந்தது வைகாசி அனுஷத்தில் தான். அன்றைய தினம்தான் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்பட வேண்டும். ஆனால் அரசாங்க கெஜெட்டில் அவர்கள் அரசியல்வாதிகள் திருவள்ளுவர் தினம் கொண்டாடுவதற்கு அன்றைய தினம், அதாவது தை இரண்டாம் தேதி வைத்திருக்கிறார்கள். அதன்படி அன்றைய தினம் திருவள்ளுவர் தினம். அன்றைய தினம் கோ பூஜை செய்வதற்கு காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை நல்ல நேரமாக இருக்கிறது. அன்றைய தினம் மாத சிவராத்திரி. மாதா மாதம் சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அடுத்து சனிக்கிழமை விசுவாச வருஷம் தை மாதம் மூன்றாம் தேதி ஜனவரி பதினேழு பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று சதுர்தசி திதி. அன்றைய சதுர்தசி திதி இரவு பன்னிரெண்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு அமாவாசை திதி வருகிறது. அன்றைய தினம் காலை எட்டு பன்னிரெண்டு வரை மூலம் நட்சத்திரம், அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். வியாகாத நாம் யுகம், பத்திரை கிரணம், நேத்திரம் பூஜ்யம், ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. மூலம் பூராடம் இரண்டும் சனிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே சனிக்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகம் இருக்கிறது. அன்றைய தினம் கரிநாள் காணும் பொங்கல் என்று போடப்பட்டிருக்கும். காணும் பொங்கல் என்றால் நண்பர்கள் ஒருவருக்கொருவர் மனதார பேசிக்கொள்வதற்கு, ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்வதற்கு ஏற்ற பொங்கல் சனிக்கிழமை என்று இருக்கிறது. பல பேர் அன்றைய தினம் கருநாள் என்று இருப்பதனால் பெரிய கருநாள் என்று சொல்லி கறி சாப்பிடுவார்கள். அது அவர்களுடைய சம்பிரதாயத்தை சேர்ந்தது. ஆனால் அன்றைய தினம் காணும் பொங்கல் என்பது நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்வதற்கு ஏற்ற தினம் காணும் பொங்கல். ஆனால் அது கூட திருக்கணிதப்படி வெள்ளிக்கிழமை தான் மிகவும் சிறப்பானது. ஆனால் நடைமுறையில் சனிக்கிழமை வருகிறது. தாராளமாக அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை இரண்டு நாள் என்று வேண்டுமானாலும் காணும் பொங்கல் என்று சொல்லி நண்பர்கள் சந்தித்துக் கொள்ளலாம். அதன் மூலமாக பெரிய பிரச்சனை இருக்காது. வழக்கம் போல் சனிக்கிழமை என்று சரியாக இரவு ஏழு மணிக்கு சேலம் பட்டைக்கோயில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிர்க்கின்ற ஸ்ரீ வசந்த வசந்த அதாவது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிரில் இருக்க பிரசன்ன வரதா சுவாமி தேவஸ்தானத்தில் லட்சுமி ஹயக்ரீவர் சன்னதிக்கு முன்பாக உட்கார்ந்து விஷ்ணு சாஸ்திரம் பாராயணம் செய்யப்படும். அந்த ச விஷ்ணு சாஸ்திர பாராயணத்தில் அனைவரும் இலவசமாக கலந்து கொள்ளலாம். அடுத்து இந்த வாரம் சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள் முதலில் மீனராசி. மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வார ஆரம்பத்திலேயே ஜனவரி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நாலு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் ஜனவரி பதிமூன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து இருபத்தொன்னு வரை சந்திராஷ்டகம். ஆக மீனராசியிலே பிறந்தவர்கள் ஜனவரி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி பன்னிரெண்டு திங்கட்கிழமை, ஜனவரி பதிமூன்று செவ்வாய்க்கிழமை நல்ல நாட்கள். அதாவது அதிர்ஷ்ட, அதாவது அன்றைய தினம் சந்திராஷ்ட தினங்கள். அன்றைய தினங்களில் எந்த காரியங்கள் செய்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி பதிமூன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து இருபத்தொன்று முதல் ஜனவரி பதினாறு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து நாற்பத்தி எட்டு வரை சந்திராஷ்டகம். ஆக மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி பதினாலு, ஜனவரி பதினைந்து இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி பதினாறு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து நாற்பத்தி எட்டு முதல் ஜனவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு நாற்பத்தி நான்கு வரை சந்திராஷ்டகம். ஆகவே ரிஷபராசியிலே பிறந்தவர்கள் ஜனவரி பதினாறு வெள்ளி, ஜனவரி பதினேழு சனி, ஜனவரி பதினெட்டு ஞாயிறு மூன்று நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். இந்த சந்திராஷ்ட தினங்களில் நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறாக இந்த வாரத்திய சுபமுகூர்த்த நாட்களை பற்றியும் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றியும் பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல நாளில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.